ஹலோ வணக்கம் ஆக்சுவலி தினேஷ் நான் வந்து அட்டகுத்தி படம் ஆரம்பித்து அது வந்து ஆக்சுவலி வந்து அந்த மங்காத்தா டைமில் தான் அது நடந்தது ஷூட்டிங் போயிட்டு இருந்தது அந்த டைம்லேருந்து வந்து அது ரிலீஸ் டைமில் தான் வந்து எனக்கு வந்து அது தெரிஞ்சது இந்த படம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது அந்த சமயம் தான் வந்து ரஞ்சித் வந்து ஒரு வாட்டி படம் பார்க்கலாம் அது எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்போ நான் வந்து ஞானவேல் சார்கிட்ட கம்மிட்டாக இருந்தேன் அப்போ வந்து இப்போ ஒரு வாட்டி வந்து இப்போ ஞானவே சார்கிட்ட வந்து இந்த படத்தை போட்டு போது ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா வந்து வெற்றி மாறன் சாரையும் வந்து அந்த ஷோவுக்கு நம்ம கூப்பிட்ருந்தோம் கூப்பிட்டுட்டு வெற்றி மாறன் சார் வந்து ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து நான் எந்த டேரக்டரும் வந்து ஒரு படத்தை என்ஜாய் பண்ணேன் அவ்வளோ சத்தமாக சிரித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க அதுதான் வந்து பெரிய ப்ளஸ் ஆச்சு அந்த படம் வாங்குறதுக்கு ஞானவே சார் வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஸோ அந்த டைமில் இருந்து அதுக்கப்புறமா வந்து அவன் ரஞ்சித்தோட வளர்ச்சி வந்து உங்கள் எல்லாரோட வளர்ச்சி சேர்ந்து பெருசாக ரொம்ப பெருசாக இருக்கிறது வந்து எனக்கு தான் ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம் ஏன்னா வந்து அவங்க சொன்னபோது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகச்சு நாங்கள் எல்லாம் வந்து பா ரஞ்சித் பாய்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஆனால் அந்த பா ரஞ்சித்தே விபி பாய் தான் மிகமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஏன்னா எல் நாங்கள் எல்லாமே ஐ மீன் அவங்க அது முன்னாடி சின்ன சின்ன படங்களில் வந்து அஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பட் ஆனால் வந்து நாங்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்தது வந்து சென்னை ஆறு லட்சத்து இருபத்தெட்டு தான் ஸோ அதில் தான் வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக சேர்ந்தோம் ஸோ அதுலேருந்து ஒருத்தொருத்தராக வந்து டைரக்டராகி வெற்றி பெறும்போது வந்து அதில் அதிக சந்தோஷம் எனக்கு தான் பெருமையும் எனக்கு தான் அதாவது வந்து நிறைய பேர் சொன்னாங்க சுரேஷோட என்ட்ரி ரொம்ப லேட்டுன்னு சொல்லிட்டு அது நிஜமாவே உண்மையான ஒரு விஷயம் சுரேஷ் எல்லாமே நாங்கள் சென்னை டுவெண்டி தான் ஆரம்பித்தோம் சுரேஷ் என்ன இப்படி தந்து பின்னாடி உட்காந்துருக்கு தகாஷ் ஏரியா பசங்க அவன் ரெண்டு பேரும் ஸோ அரவிந்த எனக்கு சான்ஸ் கொடு படத்தில் நடிக்கன்ற போது சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் அவனுக்கு சான்ஸ் கிடையாது இல்லைடா அவனுக்கு கொஞ்சம் வெள்ளையாகிற ஏரியா பையன் மாதிரி இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு அவனை வந்து சேர்த்துக்கலாங்க அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு அவனோட கேரக்டரில் பண்ண வேண்டிய பையன் வந்து கிரிக்கெட் ஒழுங்காக ஆடாததுனால வந்து அதனால் கடைசியில வந்து அவன் வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு தலையெழுத்து அவன் நடிக்க வச்சுட்டான் ஆனால் வந்து அவனுக்கு சான்ஸ் இல்லை படத்தில் அப்படின்னு சொன்ன உடனே அவன் வந்து எங்கிட்ட சொன்னது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான் என் ஏரியா பையன் வந்து சுரேஷ்னு பேர் அப்போ வந்து விஷ்ணுக்கிட்ட விஷ்ணு கிட்ட வந்து படம் முடிச்சுட்டு இருந்த முதல் வந்து சேர்த்துக்கிறியா அப்படின்னா எனக்கும் அப்போ கரெக்டாக ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு ஸோ அந்த தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சுரேஷ் வந்து எங்கள் டீமில் சேர்ந்த இன்னும் நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக தான் இருக்கோம் ஏன்னா உண்மையிலேயே வந்து நான் இந்த படம் பார்க்கல ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்துட்டாங்க அவங்கெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஏன்னா நிறைய யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க சுரேஷ்க்கு இவ்வளோ ஃபன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் முன்னாடி பண்ண கதையை மட்டும் இப்போ பண்ணியிருந்தார்னா வந்து அது அவ்வளோ பயங்கரமான ஃபன்னான ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்டே சொன்னா அப்படி இந்த ஒரு ஐடியா இருக்குது சார் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவும் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் அந்த சம்பவத்திலேயே அரவிந்த் ஆகாஷுக்கு பங்கு இருக்குங்கிறது வந்து ஒரு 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 செய்தி பட் ஆனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதாவது வந்து இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து இப்போ இப்போ எல்லாருமே வந்து ஒரு மஞ்சமேல் பாய்ஸ் வந்து அவ்வளோ கொண்டாடிட்டு இருக்கோம் ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா வந்து ஒரு ஒரு யூஷுவலான ஹீரோ ஹீரோயின் படங்கள் தான் வந்து எப்பவுமே பண்ணிகிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து ஹீரோயினே இல்லாமல் ஒரு பஞ்ச் ஆஃப் பாய்ஸ் வச்சு ஒரு ஒரு படம் அது வந்து அது நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழ் படங்களோட பெருசாக ஓடிட்டுருக்குங்கிற போது வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா வந்து நமக்கு வந்து மொழி முக்கியம் இல்லை வெறும் கலை மட்டும்தான் முக்கியங்கிறது தமிழர்களுடைய எப்போ படம் நல்லா இருந்தாலும் கண்டென்ட் நல்லா இருந்தாலும் அது எந்த லாங்குவேஜாக இருக்கிறது இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது அதை தாண்டி நம்ம என்ஜாய் இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப சந்தோஷம் அதுவும் வந்து இப்போது அதே பேட்டர்னில் இல்லை இந்த படம் ரொம்ப நாள் முன்னாடியே ஆரம்பித்து ரொம்ப நாள் முன்னாடியே பண்ணிட்டாங்க ஊர்விசி மேடம் வச்சு ஒரு ஒரு ஃபில்ம் அப்படின்னு சொல்லும் போது வந்து அது வந்து அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்குது கேட்குறதுக்கு ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய ஒரு என்டர்டைனர் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆக்டர் அவங்களோட ஃபேன்ஸ் தான் எல்லாருமே ஸோ அவங்கள வச்சு அந்த டீசரில் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே இருக்கட்டும் ஃபன் தான் இதில் நடிச்ச மாறன் சார் தினேஷ் ஹோல் டீமுக்கு என்னுடைய நன்றி அதே சமயம்